srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட மீன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் மன சஞ்சலங்கள் இருக்கும். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள், அதுவும் பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை வீடு கட்டுற ஒரு முயற்சி இதெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். வழக்குகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களாக போய் வக்கீலை பார்க்கணும் அந்த மாதிரி இருந்தால் இன்றைக்கி அதுக்கான முயற்சி எடுக்காதீங்க. பூமி சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டதாக இருந்து கட்ட முயற்சி செய்கிறவர்கள் உங்கள் முயற்சியில் வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி புதுசாக வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னா இன்றைக்கி இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இந்த சப்தமி திதியில் இந்த மேஷராசி அன்பர்கள் வந்து திருமணம் ஆகாதவர்கள் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன கிளேசங்கள் இருக்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வேலை பளு அதிகமாக இருக்கும். இதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். அதனால் முடிந்தவரையில் ஏதாவது ஒரு முதலீடை செய்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மற்றவர்களிடத்தில் ஏதாவது ஒரு காரணத்திற்காக சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அலுவலகமோ வீடோ நீங்கள் நம்ம சண்டை போடாமல் இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பக்காரக்கன் சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது நல்லது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன், எட்டாம் இடத்தில் சனி. ஆகையினால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ மனக்லேசங்களோ வர வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே சின்ன மன குழப்பங்கள் வரலாம். ஆகவே இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாவடக்கம் தேவை. பொறுமை நிதானமும் மிகவும் அவசியம். இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கோஷாலா சென்று பசுமாடுகளை பராமரிப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாகவே அமையும். குடும்பக்காரகன் சூரியன் குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் பெறலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு தனி சிறப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனி இருந்த போதிலும் இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் ராகு, புதன் மற்றும் செவ்வாய் இருப்பதும் ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் இன்று வரவை ஈட்டி தரும். ஆகையினால் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் உறவினர்களை சந்திப்பது நன்மையை தரலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து தேங்காய் மாலை சான்று. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் சின்ன குழப்பங்களும் இருக்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த இழுபறியின் நிலைமை இன்று மாறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இன்றைய நாளில் இந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்கி மற்றும் மாலை நேரத்தில் முருகன் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றவும். திருமண யோகங்கள் கைகூடும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விடை கிடைக்கும். நண்பர்களால் உதவிகள் உண்டு. இன்று கோர்ட் வழக்குகள் மற்றும் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்களும் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் தூக்கத்தை கெடுக்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு சத்ருக்களினுடைய பயம் நீங்குவதற்கும் சத்ருத்தன்மை நீங்குவதற்கும் சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இழுபறியிலிருந்து வந்த திருமணங்கள் இன்று கை சேரும். இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வேலையில் சில மாற்றங்களையும் லாபங்களையும் தரலாம். வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல மனதில் சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் கணவன் மனைவி இடையே அவ்வப்போது வந்து போகலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போவது நல்லது. தனுசு ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மனதிற்கு ஒரு உறுத்தலாகவே அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதை பெரிது பண்ணாமல் இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது சிறப்பு.
மகர ராசி நேயர்கள், ஏழரை சனி பிடியில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். மகர ராசி அன்பர்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், பொது சேவையில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும் வியாபாரிகளுக்கு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த கேதுவின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது சிறப்பு பலனை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் இந்த ம கும்பராசி நேயர்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் மனதிற்கு சின்ன உறுத்தலை கொடுக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. முடிந்த வரையில் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யவும், பதினோரு நபருக்கு தயிரன்னம் தானம் செய்ய செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். மீனராசி நேயர்கள், பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மற்றும் மற்றவர்களால் சின்ன குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணமான தம்பதியினர் இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு நீண்ட நேர பிரயாணங்கள் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகுந்த சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். பனிரெண்டாவது ராசியான மீன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ந்து போறதுனால இது தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் நம்மளுடைய சௌபாகியங்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில் இருப்பதனால் சின்ன சின்ன விரயங்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். உடல் ஆரோக்கிய குறைபாட்டில் சில மருத்துவ ரீதியான செலவுகளை இந்த மீனராசி நேயர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் வந்து வரும். இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு செலவு பண்ணலாம், ஒரு சிலர் உங்களுடைய கணவருக்கு செலவு பண்ணலாம், ஒரு சிலர் உங்களுடைய பிள்ளைங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஸோ ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது, பன்னெண்டில் சனி மற்றும் மூன்றாம் இடத்தில் குரு பகவான். இப்படி ஒரு சஞ்சாரம் இருக்கும் பொழுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரிய பாதகமான பலன்கள் எதுவும் கிடையாது. அதற்காக ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருந்து, இது நம்மளுடைய ராசிநாதன் வந்து அங்கே போய் உட்காந்துக்கிறாரு இல்லையா சுக்கிரன் வீட்டில். ஸோ பெண்களுக்கு குறிப்பாக கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வருமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. திருமண யோகமோ வண்டி வாகனமோ நிலம் சம்பந்தப்பட்டதோ பூமி வந்து கட்டின இடமாகவோ வாங்குவதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. மற்றபடி உடல் ஆரோக்கியம், அதுவும் கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், பெண்கள் வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இந்த குரு பெயர்ச்சியில் மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், வியாழக்கிழமை தோறும் மௌன விரதம் இருப்பது, காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆலயம் சென்று வழிபாடுகள் செய்வது, திருச்செந்தூர் சென்று அங்கு மேதா தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் இந்த மீனராசியில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு திருமண தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மருத்துவ செலவுகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். அதோடு சேர்ந்த மீன ராசி, பன்னிரெண்டாவது ராசியான மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.